TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றைய நாளுக்கான மாலை நேர செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்று இரண்டு முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. முதலாவது, பலாலி பகுதியில் திறந்து வைக்கப்பட்ட பாதை. இந்த பாதை வந்து திறக்கப்பட்டது நல்லமா நாடகமா, அது குறித்து பார்க்க இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த பாதை திறப்பு சம்பந்தமாக இரண்டு விதமான பிரச்சனைகள் உள்ளன. அது சம்பந்தமாக சற்று விரிவாக பார்க்கலாம். அதே வேளையில் வெளியே வந்த தேசபந்துவும் உள்ளே போக போகின்ற சாணக்கியனும், இது குறித்த ஒரு செய்தி குறிப்பும் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். முப்பத்தி அஞ்சு வருஷங்களுக்கு பிறகு பலாலி பகுதியில் ஒரு பாதை திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது, அதி உயர் பாதுகாப்பு வலயத்தில். அந்த பாதை திறக்கப்பட்டது மக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. முப்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு அந்த பாதையால் பயணிக்கிறது ஒரு நல்ல விஷயம், மகிழ்ச்சியான விஷயம். அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த பாதை திறப்பு சம்பந்தமாக ரெண்டு விதமான பிரச்சனைகள் இருக்குது. அந்த ரெண்டு பிரச்சனைகளும் என்னென்னு சொன்னால், முதலாவது பிரச்சனை வந்து இந்த பாதை திறந்ததுக்கான நிபந்தனைகள். நிறைய நிபந்தனைகளினுடைய அடிப்படையில் தான் பாதை வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று வந்து பகல் நேரத்தில் மட்டும்தான் இந்த பாதை வந்து வேலை செய்யும். அதாவது காலம ஆறு மணிக்கு திறக்கிற பாதை பின்னேரம் அஞ்சு மணிக்கு மூடப்படும். இது முதலாவது நிபந்தனை. ரெண்டாவது வந்து பயணிகள் போக்குவரத்து வாகனங்கள் மட்டும்தான் அதில் பயணிக்க முடியும், கனரக வாகனங்கள் பயணிக்க முடியாது. ரெண்டாவது. மூன்றாவது வந்து யாருமே வீதியில் இறங்கக்கூடாது, வீதியில் நடந்து போகக்கூடாது, பேசாமல் அமைதியாக போகணும்ன்றது. அடுத்தது வந்து ஃபோட்டோக்கள் எடுக்கிறது, வீடியோக்கள் எடுக்கிறது எந்த விதமான செயல்பாட்டிலையும் ஈடுபடக்கூடாது. யூடியூபர்ஸ் கவனிக்கவும், ஃபோட்டோஸோ வீடியோஸோ நீங்கள் அங்கே எடுக்க முடியாது. அதை விட முக்கியமானது பாதையில் வந்து வாகனங்களை திருப்புறது, சந்தேகத்துக்கிடமான முறையில் வந்து வாகனங்கள் ஓடுறது அல்லது ஏதாவது சந்தேகத்துக்கிடமான முறையில் எந்த வகையிலையும் நடந்து கொள்ளக்கூடாதுன்றது அடுத்த நிபந்தனை. அடுத்தது மேக்சிமம் ஸ்பீட் வந்து அதிகூடிய வேகம் வந்து நாற்பது கிலோமீட்டர் பெர் அவர். எனவே அதுக்கு கூடின வேகத்தில் வந்து பயணிக்கக்கூடாது. ஆனால் ஆட்கள் வந்து வாகனத்தில் ஏறி இருந்தாலே மின்னல் வேகத்தில் போகிறது. எனவே இந்த பாதையில் போய்க்கலாம் தயவு செய்து கவனமாக இருக்கணும். அதோட வந்து ஒவ்வொரு சாரதியும் அல்லது ஒவ்வொரு பயணியும் வந்து தன்னை அடையாளப்படுத்தக்கூடிய ஆவணங்களை கையோட வச்சுக்கொள்ளணும். ஏனைய பாதைகளில் போய்க்குள்ள போகிற மாதிரி சாதாரணமாக போகாமல் இந்த பாதையால் போய்க்குள்ள ஐடென்டி கார்டோ அல்லது உங்களை அடையாளப்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு ஆவணம் நீங்கள் கொண்டு போகணும். இந்த மாதிரி நிறைய நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் வந்து ஓரளவு புரிஞ்சு கொள்ளலாம். உயர் பாதுகாப்பு வலயத்துக்கு ஊடாக ஒரு பாதை போயக்குள்ள இப்படியான நிபந்தனைகள் இருக்கிறது சாதாரண விஷயம் என்று சொல்லலாம். ஆனால் மிக முக்கியமான விஷயம், அனைத்து பொதுமக்களுக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் வந்து இது வந்து நல்ல வடிவாக அறிவுறுத்தப்படணும். ஏனென்று சொன்னால் ஆட்கள் வந்து வாகனங்களில் வேகமாக போகிறது, பிறகு இறங்கி ஃபோட்டோஸ் எடுக்கிறது, வீடியோஸ் எடுக்கிறது, எல்லாரும் அந்த நிபந்தனைகளை வாசித்து ஞாபகம் வச்சிருப்பினோம் இல்லை. ஏதோ ஒரு பழக்க தோஷத்தில் இந்த காட்சி நல்லா இருக்கே, இந்த சீன் நல்லா இருக்குன்னு போட்டு டப்புன்னு வாகனத்தை நிப்பாட்டி போட்டு இறங்கி ஃபோட்டோ எடுக்க வலிக்கிட்டா சில துப்பாக்கி சூடு கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே அனைத்து பொதுமக்களும் இந்த பாதையால் பயணிக்கக்குள்ள மிகவும் அவதானமாக இருக்கணும். இது முக்கியமான முதலாவது நிபந்தனை. எனவே இவ்வளவு கடுமையான நிபந்தனையோட ஒரு பாதையை திறந்து வச்சுக்கிறது வந்து உண்மையில் அது சுதந்திரமா என்று கேட்டீங்கன்னு சொன்னால் சுதந்திரம் இல்லை. இருந்தாலும் கூட டெக்னிக்காக நாங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே போகிறோன்னு சொன்னால் இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி.
எனவே அது ஒரு பிரச்சனை. பொதுமக்கள் விழிப்பாக இருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கொள்ளலாம். ரெண்டாவது முக்கியமான பிரச்சனை, இவ்வளோ காலமும் விட்டுட்டு இப்போ எதுக்கு திறந்த நீங்கள் இன்றைக்கு ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி என்றது அடுத்த முக்கியமான கேள்வி. சமூக வலைத்தளங்கள் எல்லா இடமும் வந்து மிக கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்படுது. இது வந்து தேர்தலை இலக்காக கொண்டுதான் இந்த பாதை திறக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி என்ன பிரச்சனைன்னு சொன்னா, தேசிய மக்கள் சக்தி கட்சியால வந்து இந்த குற்றச்சாட்டை மறுக்கவே முடியாது. ஏன்னு சொன்னா நடக்கிற சம்பவங்கள் அப்படித்தான் இருக்குது. இந்த பாதையை எதுக்கு இன்றைக்கு திறக்கிறீங்க? இவ்வளவு காலம் இருந்தது. இந்த ஜனவரி மாதம் முதலாம் தேதி திறந்திருக்கலாம், அல்லது பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி திறந்திருக்கலாம். திறக்கையில இவ்வளவு காலம் விட்டு போட்டு இன்றைக்கு திறக்கிறீங்கன்னு சொன்னா ஆக்களுக்கு சந்தேகம் இருந்தானே. ஏன்னு சொன்னா தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடுத்த மாதம் கண்மூடி திறக்க தேர்தல் வரப்போது. எனவே ஒரு தேர்தல் கால பகுதியில் வந்து பாதைகள் திறக்கக்குள்ள கட்டாயம் வந்து அது தேர்தலில் ஒரு லாபத்தை நோக்கமாக கொண்டுதான் இந்த பாதை திறக்கப்பட்டிருக்கே தவிர பொதுமக்கள் மேல கொண்ட அக்கறையில திறக்கப்படையல என்று சொல்லி எல்லாருமே நெப்பினம் எல்லாருமே நெப்பினம். இது மிகவும் சர்வசாதாரணம். இதை விட இன்னும் ஒரு முக்கியமான பிரச்சனை, கடைசியா யாழ்ப்பாணத்தில் எப்ப பாதை திறந்த நீங்கள் எப்ப திறந்த நீங்கள் பாராளுமன்ற தேர்தலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அடுத்த நாள் யாழ்ப்பாணம் பெறப்போறார், முதல் நாள் பாதையை திறக்கிறீங்கள். சரி, இன்றைக்கு என்ன நடந்திருக்கு? நாளைக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் யாழ்ப்பாணம் பெறப்போறா, இன்றைக்கு பாதையை துறக்கிறீங்கள். அப்ப ரெண்டையும் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள ஆக்களுக்கு சந்தேகம் பெறுமோ வராதோ சந்தேகம் பெறுமோ வராதோ? எனவே சாதாரண ஒரு காலப்பகுதியில் சாதாரண ஒரு நாளில் நீங்கள் அந்த பாதையை திறந்திருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு விமர்சனமும் வந்திருக்காது. தேர்தல் இல்லாத ஒரு காலப்பகுதியில், அரசியல் தலைவர்கள் வராத ஒரு காலப்பகுதியில், எந்த விதமான ஒரு அசுமாத்தமும் இல்லாமல் சாதாரண ஒரு நாளில் நீங்கள் அந்த பாதையை திறந்திருந்தீங்கன்னு சொன்னால் பொதுமக்கள் நினைப்பினம் என்ன, எங்கள் மேலே வச்ச அக்கறையில் இந்த அரசாங்கம் திறந்திருக்குன்னு சொல்லி. ஆனால் நீங்கள் திறந்து வச்சுக்கிறது எல்லாமே வந்து ஒரு போன முறை பாதை திறந்ததும் அப்படி இல்லை, இந்த முறை பாதை திறந்ததும் அப்படி இல்லை. நாளைக்கு வந்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் யாழ்ப்பாணம் வாரா. யாழ்ப்பாணம் வந்து பகல் ஒரு மணிக்கு வந்து காரைநகரில் வந்து மக்களை சந்திக்கிறா. பிற்பகல் மூன்று மணிக்கு வந்து வேலணையில மக்களை சந்திக்கிறா. பிறகு நாலரை மணிக்கு கோப்பாயில மக்களை சந்திக்கிறா. அதுக்கு பிறகு பின்னிரம் ஆறரை மணிக்கு பருத்தித்துறையில மக்களை சந்திக்கிறார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள். எனவே பிரதமருடைய பயணம் நாளைக்கு இருக்கும்போது முதல் நாள் பாதையை திறந்தா எல்லாருமே அப்படித்தான் சொல்லுவினம். எனக்கு வந்து ஒரு கவுண்டமணி இந்த பகுடி ஒன்று ஞாபகம் வருது. என்னன்னு சொன்னா, ஒரு படத்துல வந்து ஒரு ஆள் சொல்லுவார் போய் கவுண்டமணிட்ட, பனைமரத்துக்கு கீழே இருந்து பால் குடித்தாலும் கள்ளு குடிச்சேன்னு தான் ஆக்கள் சொல்றாங்கன்னு சொல்லி பெரிய கவலையோட சொல்லுவார். அதுக்கு கவுண்டமணி சொல்லுவார், அதுதான் சொல்றாங்கன்னு தெரியுது இல்லை, அதுக்கேன் பனைமரத்துக்குள்ள போய் இருந்து பாலை குடிக்கிற, ஒரு கொஞ்சம் தள்ளி இருந்து குடி வாப்போம் என்று சொல்லி கவுண்டமணி தன்னுடைய பாணியில சொல்லுவார். அது ரெண்டு வார்த்தையும் சொல்லுவார், அதை நான் சொல்ல விரும்பல. எனவே இப்படித்தான் இருக்குது. நீங்கள் பாதையை திறக்கிறீங்கள், ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி பிரதமர் வாரா, பத்தாம் தேதி பாதையை திறந்தா ஆக்கள் அப்படித்தான் சொல்லுவினம். நீங்கள் போன மாதம் பாதையை திறந்திருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையுமே இல்லை. எனவே எப்படியோ பாதை திறக்கப்பட்டது நல்ல விஷயம்தான், மக்களுக்கு மகிழ்ச்சியான விஷயம்தான். எனவே இப்படியான ஒரு அரசியல் பின்புலங்கள் இல்லாமல், தேர்தல் நோக்கங்கள் இல்லாமல், இயல்பாக மக்கள் மேல கொண்ட அன்பால நீங்கள் மக்களுக்கு ஏதாவது செய்தீங்கன்னு சொன்னா அது விமர்சனங்களை சந்திக்காது. எனவே பலாலியில் இன்று பாதை திறக்கப்பட்டது நல்லமா அல்லது நாடகமா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள்.
அடுத்ததாக வெளியே வந்திருக்கின்றார் தேசபந்து தென்னக்கோன் அவர்கள். இடைநிறுத்தம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை இன்று பிணையில் விடுவித்திருக்கின்றது மாத்தறை மாவட்ட நீதிமன்றம். அதாவது இரண்டு பேர் பிணை வச்சு அவரை வெளியில் எடுத்திருக்கணும். ரெண்டு பேருமே வந்து தலா பத்து லட்சம் ரூபா காசு கட்டி வெளியில விட்டிருக்கணும். அதாவது இருபது லட்சம் ரூபா மொத்தமாக கட்டி அவர்களுடைய பிணையில வந்து தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் வெளியே வந்திருக்கின்றார். இதுல இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி ஒன்றுக்கு என்னன்னு சொன்னா, உண்மையிலேயே அவருடைய அந்த போலீஸ் மா அதிபர் பதவி வந்து பறிக்கப்படுமா அல்லது குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு அவர்தான் தொடர்ந்து போலீஸ் மா அதிபராக இருக்க போறாரா என்னன்னு தெரியல. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இப்ப வந்து பிணையில் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். சரி, தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் வெளியில வந்துட்டார். இப்ப வந்து சாணக்கியன் அவர்கள் உள்ளே போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பரவலாக பேசப்படுது. ஏன் இந்த சந்தேகம் வந்திருக்குன்னு சொன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று வந்து பாராளுமன்றத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக கதைப்பவர்கள், குரல் கொடுப்பவர்கள், ஆக்ரோஷமாக கேள்வி கேட்பவர்களை இந்த அரசாங்கம் வந்து ஏதோ ஒரு வகையில பழி வாங்கி கொண்டு வருது. அவர்கள் கடந்த காலங்களில் செய்த ஏதாவது குற்றத்தை பிடிச்சோ அல்லது ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி பழி வாங்குது என்று சொல்லி ஒரு பொதுவான ஒரு கருத்து ஒன்று இருந்துகொண்டே இருக்குது. அப்படியான சம்பவங்கள் நிறைய நடந்தும் இருக்குது. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் கடுமையான கேள்விகளை எழுப்பினார். ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவர் பேசுறது வந்து வெளியில தெரியாத மாதிரி ஒலிபரப்பும் ஒளிபரப்பும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு சம்பவம். அதுபோல பாத்தீங்கன்னு சொன்னா பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் அவர்கள் கைது செய்யப்பட்டது கூட ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை என்று சொல்லி பரவலாக சொல்லப்படுது. என்னென்னு சொன்னா அவர் கூட பாராளுமன்றத்தில் நிறைய கேள்விகள் கேட்டுக்கொண்டு வர இருந்தார், அரசாங்கத்துக்கு எதிராக நிறைய கேள்விகள். இன்றைக்கு வந்து ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்கிறார். அந்த சாமர சம்பத் எம்பி பற்றி ஒரு அறிக்கை விட்டிருக்கார். அதில் அவர் சொல்லியிருக்கார், ஒரு வசனம் கடைசியில் சொல்லியிருக்கார், இந்த கைதும் இந்த சிறையில வச்சுக்கிறதும் வந்து ஒரு விதமான பழிவாங்கல் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னா பாராளுமன்றத்தில் வந்து அவருடைய குரல் வந்து ஓங்கி ஒலிக்குது, அதுக்கு பழிவாங்கிறது செய்யப்பட்ட ஒரு வேலையாகத்தான் இது இருக்கும் என்று சொல்லி தான் நினைப்பதாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்கார். அதில் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சாணக்கியன் அவர்கள் இப்போ அண்மை காலமாக வந்து நிறைய கேள்விகள் கேட்டுக்கொண்டு வரார் பாராளுமன்றத்தில். நேற்று கூட கடுமையாக முரண்பட்டவர் பாராளுமன்றத்தில். அதில் ஒரு உச்சக்கட்டமாக பிரதமர் பதவியை எனக்கு தாங்கோ, நான் நல்ல விதமாக செய்து காட்டுறேன் என்று சொல்லி சவால் விட்டிருந்தவர் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களை பார்த்து, அப்ப அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் சொன்னவர், சாணக்கியன் அவர்களை பற்றின நிறைய தகவல்கள் எங்களுக்கு தெரியும், அதை வந்து நாங்கள் ஹன்சாட்டில் பதிவு செய்ய முடியும், சபாநாயகருடைய கவனத்துக்கு கொண்டு வர முடியும் என்று சொல்லி பட்டும் படாமலும் மேலோட்டமாக ஒரு கருத்தை சொல்லி போட்டு விட்டுட்டார். எனவே சாணக்கியன் அவர்களுக்கு எதிராக சில சதி வலைகள் பின்னப்படுதா அல்லது அவரை கைது செய்வதற்கான அந்த அத்திவாரம் போடப்படுகிறதா என்று சொல்லி, ஏனென்று சொன்னால் ஒரு சம்பவம் ஒன்று நடக்கப்போது என்று சொன்னால் அதனுடைய அறிகுறிகள் முன்கூட்டியே தெரியும், இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி ஒரு அறிகுறி தெரியும் தானே. அதே மாதிரி சாணக்கியன் அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான அறிகுறிகள் தெரிவதாக பரவலாக இப்பொழுது பேசப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் கருணா கூட கிட்டடியில் சொன்னவர் சாணக்கியனை வந்து கைது செய்து விசாரிக்கணும் என்று சொல்லி.
எனவே தெரிஞ்சு சொன்னாரா தெரியாம சொன்னாரோ தெரியல, ஏதோ ஒரு காரணத்தை வச்சு அவர் சொல்லியிருக்கார். இப்படி வந்து பரவலாக எல்லா இடமுமே வந்து இந்த சாணக்கியனுடைய கைது சம்பந்தமாக இப்போ ஒரு அரசியல் புரசலான பேச்சுக்கள் இருக்குது. எனவே என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்கிறார்கள் வந்து கைது செய்யப்படணும்ன்றது ஒரு மறக்க முடியாத உண்மை. அது ஏதோ ஒரு வகையில பழிவாங்கப்படணும்ன்றது மறக்க முடியாத உண்மை. எனவே அடுத்த கட்டமாக சாணக்கியனுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இவைதான் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். இந்த செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
நேற்றைய தினம் புள்ளையானை கைது செய்திருக்கிறீர்கள், நாங்கள் வரவேற்கின்றோம். விசாரணைகளை செய்து அஹ், அந்த விடயங்களை நீங்கள் முன்னெடுங்கள். அதே போல என்ன இந்த விடயங்கள் தொடர்பாக எந்த ஏதாவது சொல்லக்கூடிய அளவு புரோகிரஸ்.